போகர் மருத்துவத்துக்காக வந்தவர். அந்த நுட்பமாக எந்த மருந்தையும் கையில எடுக்காம தன்னுடைய செயலை வச்சு ஒரு செயல் பண்ணுவார். தியானத்திலிருந்து கத்துக்கிட்டதை, தியானத்திலிருந்து பெற்றதை, அந்த சக்தியை வச்சு, அந்த மூச்சு காற்றிலிருந்து ஒரு செயலை வச்சு ஒரு மருத்துவத்தை செய்வார். அதே மருத்துவத்தை, அதே செயலை தான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம அதை செய்யறோம். நமக்குள்ள எந்த இதுவும் கிடையாது. அந்த ஆத்மார்த்தமாக தியானத்திலிருந்து கத்துக்கிட்டப்பட்டது, தியானத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த உண்மையான ஒரு செயலாக்கத்தை, ஒரு மருத்துவத்தை கொடுக்கணும்.
சிவனை அனுதினமும் மனதினில் நினைவோம்.
நீ உனக்குள்ள என்ன நோய் வேணாலும் இருக்கட்டும், 100% உன் உடல்ல இருந்து ஏதாவது உண்மையாச்சும் வெளியில தூக்கி எரியணுங்கிறது என்னோட இலக்கு.
தீவன் படும் உயிர் வாதைகள் களைவோம்.
என்னுடைய வேலையை கண்ணும் கருத்துமாக நான் செய்வேன்.
சிவனை அனுதினமும் மனதினில் நினைவோம். தீவன் படும் உயிர் வாதைகள் களைவோம். இயங்கும் உயிர்களின் மூச்சினில் நின்றாய். எட்டு திசைகளில் மொத்தம் நிறைந்தாய். வணங்குமடி அவர் வாக்கில் ஒளிர்ந்தாய். சிவனை அனுதினமும் மனதினில் நினைவோம். தீவன் படும் உயிர் வாதைகள் களைவோம். இயங்கும் உயிர்களின் மூச்சினில் நின்றாய். எட்டு திசைகளில் மொத்தம் நிறைந்தாய். வணங்குமடி அவர் வாக்கில் ஒளிர்ந்தாய். நின்றாய், நிறைந்தாய், ஒளிர்ந்தாய். ஓம் என்றோ உன் பாதம் பணிந்தோ. ஓம் என்றோ உன் பாதம் பணிந்தோ. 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 உன் பாதம் பணிந்தோ.